எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இந்த வீடியோவை பார்க்குற சான்ஸ் ஒன்று உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக நிதானமாக பொறுமையாக இருந்து இந்த வீடியோ பாருங்கள். இதில் நிறைய பேருக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கலாம், நிறைய பேருக்கு கோபமும் வரலாம். அதால் தான் இந்த வீடியோ வந்துக்கிட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா இருந்தால் கண்டிப்பாக வீடியோவை கேளுங்க. இப்போ நாம் ஒவ்வொருவரும் பிறப்பு ரீதியாகவும் வளர்ப்பு ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் நாம் ஏதோ ஒரு மதத்தையோ மார்க்கத்தையோ கொள்கை ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் என்ன செய்வோம்னு சொன்னால் பின்பற்றிக்கே இருப்போம். இது யதார்த்தம். ஒரு முஸ்லீமுக்கு முஸ்லீம் அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா பிறந்தா நம்ம முஸ்லீமாக இருப்போம். இந்து அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா பிறந்தா இந்துவாக இருப்போம். இது வந்துக்கிட்டு இயல்பு. நாம் எதில் எப்படி நம்மளோட சமூகம் சூழ்நிலை எப்படியோ அப்படியே இயல்பு. இந்த அடிப்படையில் என்ன இருக்கு அல் குர்ஆன். இப்போ இந்த அல் குர்ஆன் இது வந்துட்டு இந்த குர்ஆன் முஸ்லீம்கள் அதிகமாக எல்லார வீட்டிலையும் இது ஒரு வேத புத்தகம் இருக்கும். இதே போல் கிறிஸ்தவர்கள் எடுத்த மட்டும் சொன்னால் அவங்க வந்துட்டு பைபிளை வேத புத்தகமாக வச்சுக்கிருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஒரு மதத்தாக்களும் அவங்க அவங்களோட வேத புத்தகம் எதுவோ அதை பரிசுத்தமாக வச்சுக்கிருப்பாங்க. இது யதார்த்தம். இந்த அடிப்படையில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு புரிதலும் ஒவ்வொரு ஒரு சிந்தனையும் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிகிறது, என்னை பார்த்துக்கிருக்கிற எல்லாருக்கும் அதே தொனியிலே அதே மாதிரி அந்த விஷயம் புரியுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்களுக்கு புரிகிற மாதிரியே எனக்கு புரியுமான்னு கேட்டாலும் இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கோணத்தின் அடிப்படையில் புரியும். சின்ன உதாரணம் உண்டு. இந்த உலகம் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ மாற்றங்கள் நடந்தது இருக்கு. சும்மா சிந்திச்சு பாருங்க. நாம் அன்றாடம் என்ன செய்கிறோம்? மரத்திலிருந்து ஒரு பழம் கீழே விழுகுது, மேலே ஏறுகிற போல் கீழே வருகுது. இது இன்றைக்கு நேரத்தில் அந்த காலத்திலேருந்து நடந்து வந்துண்டு. ஆனால் சர் ஐசக் நியூட்டன் என்றவர் அவர் ஒரு கிட்டத்தால்ண்டா ஒரு எத்தனை, ஒரு 100 300 ஆண்டுக்குள்ளே இருக்குமா ஒரு விஞ்ஞானி. இப்போ இவர் வந்துக்கிட்டு ஒரு பழம் ஒன்று கீழே விழுந்ததை வச்சு சிந்திக்கார். சிந்திச்ச உடனே அவருக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஓ இது ஏன் விழுந்துச்சு, எப்படி விழுந்துச்சுன்னு பார்த்தா சிந்திச்சதால புவியீர்ப்பு சக்தி ஒன்று ஒன்று இருக்கி, கிராவிட்டி இருக்கி என்று சொல்லி ஒரு விஷயம் வருது. அவர் சிந்திச்சதால வந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு சிந்திக்க என்றாலே என்னன்னு தெரியாது, எப்படி சிந்திக்கன்றது எப்படி சிந்திக்கன்றது நிறைய பேருக்கு தெரியலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வந்துக்கிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்பேன் சில கேள்வி, அது ஆறாம் இருக்கலாம், நான் கேட்பேன். வந்த கேள்வி இப்போ நான் உங்கள்கிட்டையும் கேட்குறேன், இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க உங்கள்கிட்டையும் கேட்குறேன். என்னென்னு சொன்னால், ஆதம் அலைஹி வஸலாம் என்று முஸ்லீம்கள் சொல்லுவாங்க, ஆதாம் என்று கிறிஸ்தவங்க சொல்லுவாங்க. இவர் அந்த பழத்தை சாப்பிட்டு நாம் பூமிக்கு வந்திருப்போமா? அவர் சாப்பிட்டத்தாலானே பூமிக்கு வந்தோம், இல்லை சாப்பிடாம ஒட்டியிருந்த நம்ம சொர்க்கத்தில் இருந்திருப்போமா என்று கேள்வி நான் கேட்டேன், நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அதில் 100க்கு 100 வீதம், 100க்கு 100 வீதம் எல்லாரும் சொன்ன பதில், அவர் சாப்பிட்டத்தால தான் நாம் பூமிக்கு வந்தோம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிட்டத்தால தான் நாம் இன்றைக்கி பூமிக்கு வந்தோம் என்றது தான் நான் கேட்ட ஒரு 1000 பேர்கிட்ட கேட்டிருப்பேன்டா, 1000 பேரும் சொன்ன பதில். அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொன்னேன். நான் சொன்னதுக்கு பிறகு ஓ அப்படி மாரி என்ன, அப்படிதான் உண்மை என்னண்டாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிருக்கிற உங்கள்டையும் அதே கேள்வியை கேட்குறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிட்டதால பூமிக்கு வந்தாரா? விட சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிருக்கிறாள் விட சொல்லுங்க வாயால. ஆமாம் இல்லையா? சரி, விட சொல்லிட்டீங்க இல்லை, சும்மா அமைதியாகவே இருக்கீங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. ஆதம் அலைஹிவசலாம் வந்துக்கிட்டு அந்த பழத்தை திண்டத்தில் பூமிக்கு வரல. ஆதம் அலைஹிவசலாம் அந்த பழத்தை திண்டத்தில் பூமிக்கு வந்தன்னு சொன்னால் அது பிழை. எப்படி? இப்போ இவ்விடத்தை தான் இந்த அல் குர்ஆனை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. எப்படி சிந்திக்கணுமென்றது இப்போ நாம் இவ்விடத்தை பார்க்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், இறைவன் ஆதத்தை படைச்சிட்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டு அவரை சொர்க்கத்தில் வாழ வச்சான் நம்ம நம்புகிறோம். இப்போ வாழக்க அந்த பழத்திட்ட போகாதீங்க, சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்டாரு, பூமிக்கு வந்துட்டான். ஆனால் இந்த சம்பவத்துக்கு முதல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதைத்தான் நான் சிந்திக்க சொல்கிறேன். இவ்விடத்தை நான் சிந்திங்கன்னு சொல்கிறது என்னன்னு சொன்னால், இந்த சம்பவத்துக்கு முதல் நடந்த சம்பவம், அதாவது மலக்கு மாறிட்ட மலக்குகளை பார்த்து இறைவன் சொல்கிறான், நான் பூமியில் எனது பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் என்று. ஆதத்தை இன்னும் படைக்கலை.
இந்த சம்பவம் நடக்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இன்னும் இறைவன் படைக்கலை. இதை மோல் வழங்கிக்கோணும். அப்போ மலக்குமாரை பார்த்து இறைவன் சொல்கிறான், பூமியில் எனது பிரதிநிதியை படைக்கப் போகிறேன். அப்போ படைக்கப் போகிறேன். அப்போ மலக்குமார் கேட்காங்க, இரத்தம் சிந்தக்கூடிய மனிதனை நீ படைக்கப் போகிறாய் என்று. அதுக்கு இறைவன் சொல்கிறான், உங்களை விட எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அவங்களும் சரண்டர் ஆகுறாங்க இல்லையா? இப்போ இவ்விடத்தை பாருங்க, பழத்தை திண்ட தலையார் பூமிக்கு வந்த, பழத்தை தின்னா மட்டும் இந்த பூமிக்கு வந்திருக்க மாட்டோமா? அவர் பழத்தை திண்டாலும் தின்னாட்டியும் நம்ம பூமிக்கு தான் வருவோம். ஏன்டா இறைவன் சொல்ல பூமியில் எனது பிரதிநிதியை படைக்க போயிடாண்டு தான். அப்போ இந்த சாப்டரை நான் கேட்ட யாருமே சொல்லலை. அப்போ அல் குர்ஆனை எப்படி நம்ம சிந்திக்கிறோம், என்ன நம்பிக்கையில் பார்க்குறோம்ன்ட்டு எனக்கு பேசிக்காக விளங்கலை. இப்போ இதே அல் குர்ஆனில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு மா மருந்து, நான் சொல்கிறது இது ஒரு மா மருந்து. இதை விட ஒரு இதை பார்த்ததே இல்லை, இதுக்கு அங்கே நான் ஒன்றையும் பார்த்ததில்லை நான். ஏன்னு சொன்னால் இப்போ சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இது லோயஸ்ட் மார்க் அதிகமாக தெரியும், ஆனால் சாதாரண ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நான் ஒரு ஸ்க்ரூ டிரைவரால் என்ன செய்கிறேன்னு சொன்னால், ஒரு நட்டோட பூட்டிக்கிறேன். இப்போ நான் ஸ்க்ரூ டிரைவர் நட்டோட பூட்டிக்கிறேன். அதில் இந்த கத்தியால் ஒரு வேலையை ஒன்று செஞ்சுக்கிறேன். செய்ய எனக்கு வந்துக்கிட்டு இந்த வேலை கடு அலுப்பாயிட்டு நான் உனக்கு கோபம் ஒரு இந்த வேலையில் வந்த கோபத்தில் என்ன செய்கிறேன், இந்த கத்தி எடுத்து பின்னால் அப்படியோ குத்துறேன். ஆனால் பின்னால் வந்த ஒரு ஆளுக்கு தொண்டைக்கு ஏறுது, அவர் ரத்தம் வழிஞ்சி சாகுறார். இப்போ நான் செஞ்சது கொலையா ரெண்டு பார்த்தா இது லோயஸ்மா இருக்குது, சட்டம் படிக்காக்களுக்கு அதிகமாக்களுக்கு தெரியும் இது வந்துக்கிட்டு எந்த ப்ராசஸில் எப்படி வருமாட்டு. இப்போ நான் சொல்கிறேன், இதை சட்டம் எப்படி பார்க்குமான்னு சொன்னால், இவ்விடத்தை மென்ஸ்ட்ரையார்ன்னு சொல்கிற குற்ற மனம் இருந்துச்சா, அவர் வந்துக்கிட்டு இவரை வேணுமாட்டே கொலை செய்யணுமாட்டு திட்டம் திட்டிருந்தாரா, அவர்கிட்ட அந்த மனநிலை காணப்பட்டுச்சா என்று தான் பார்க்கும். அப்போ நம்மட மனநிலை மென்சரையார் இருந்த உள்ளம், நம்மட மனநிலை எப்படி இருந்தது என்றதை தான் சட்டம் பார்க்குமாட்டு சொல்லுது. இது எப்போ வந்து இந்த சட்டம், நான் கேட்குறேன், இந்த சட்டம் எப்போ வந்து? ஒரு 100, ஒரு 500 வருடங்களுக்கு முதல், ஒரு 300 வருடங்களுக்கு முதல், ஒரு 100 வருடங்களுக்கு முதல் இருக்குமா? அதாவது இலங்கையில் தண்டனை சட்டக்கோவை எப்போ வந்த? ஒரு 100-200 வருடங்களுக்குள்ளே. ஆனால் இதெல்லாம் இல்லாத காலப்பகுதியில் தான் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல், 1400 ஆண்டுகளுக்கு முதல் இந்த அல் குர்ஆன் வருது. இது வந்துக்கிட்டு நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு இதில் பாருங்க, இந்த அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் உங்களுடைய செயலை பார்க்கையில், நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்ற செயலை நாங்கள் பார்க்க மாட்டோம், உங்களுடைய உள்ளத்தை தான் பார்க்குறோம் என்றுதான் சொல்கிறான். அப்போ மென்ஸ்ரேரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அடுத்து. இது இதில் மட்டும் இல்லை, இதுக்கு முந்துக்கு அந்த எத்தனை வேதங்கள்ல எல்லாம் வந்துக்கிட்டு அது அம்சம் வருது. இதே ஒரு விஷயத்தில் அல் குர்ஆனை நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு சின்ன ஒரு இன்னொரு சம்பவம் உண்டு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூசுப் அலைஹி வஸலாம், யூசுப் அலைஹி வஸலாம், யூசுப் அலைஹி வஸலாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அழகானால் ஒரு அந்த நாட்டு இளவரசி ஆசைப்படுறாங்க. ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது, ஷர்ட்டு கிழியுது. ஷர்ட்டு கிழியுது. கிழிஞ்ச உடனே பிரச்சனை வருகுது அமைச்சரவைக்கு, மன்னர்கிட்ட. உடனே அடுத்த என்ன விளக்கம் பார்க்காங்க, அந்த ஷர்ட்டு, அந்த சட்டை முன்னால் கிழிஞ்சிருந்தா, முன்னால் கிழிஞ்சிருந்தா அவர் போல இல்லை, பின்னால் கிழிஞ்சிருந்தா அவர், முன்னால் கிழிஞ்சிருந்தா அவர் போல, மன்னிக்கணும், முன்னால் கிழிஞ்சிருந்தா அவர் போல, பின்னால் கிழிஞ்சிருந்தா அவர் போல இல்லை. ஏனண்டா அந்த கொம்பில் தான் அவட பின்னால் பிடிச்சி இழுத்திருப்பான், முன்னுக்கு கண்டுச்சுன்னா அவ தப்பிக்கிறதுக்கு இழுத்திருப்பான் என்ற ஒரு விஷயம். இதில் இதை எப்படி பார்க்குறோம்? இது அன்றம் வந்த ஒரு சட்டம், ஒரு எவிடன்ஸ் ஆர்டினன்ஸ் இல்லையா, ஆதார சட்டம், ஆதாரம் பார்க்க முறை. அப்போ இந்த அடிப்படையில் இந்த அல் குர்ஆனை நாம் எப்படி எப்படி பார்த்தாலும் இது வந்துக்கிட்டு மனிதன் பிறந்த காலத்திலிருந்து, அதாவது ஆதம் அலைஹி வஸலாத்துக்கிட்ட இறைவன் என்ன சொல்கிறான், நீங்கள் பூமிக்கு போங்க, அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு குறுகிய காலம் இருக்கி, அந்த காலத்தில் உங்களுக்கு புசிக்கிறதுக்கு சுகம் அனுப்பிக்கிறதுக்கு இடம் இருக்கி, எங்களிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும், எங்களிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். யார் அந்த வழிகாட்டுதல்களை பற்றி கொள்வார்களோ அவருக்கு யாதொரு பயமும் இல்லை என்றதுதான் விஷயம். அப்போ இது ஒரு வழிகாட்டுதல் மட்டுமில்லை, இது ஒரு கான்ஸ்டிடியூஷன். இது வந்து கூட ஒரு, இதுதான் உலக மக்களுக்கு வந்த கான்ஸ்டிடியூஷன். இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷனில் அல்லாஹ் ஒரு சவால் ஒன்று விடுறான். எப்படி சவால் விடுறான்? மனு வர்க்கமேனும் ஜின் வர்க்கமேனும் ரெண்டு பேரும், மனு வர்க்கமும் ஜின் வர்க்கமும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருந்தேனும், ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருந்தேனும் இது போன்ற ஒரு அத்தியாயத்தை என்ன கொண்டு வாருங்கள் பார்ப்போம் என்று சொன்னோடனே, நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் பேசியிருக்கேன், ஜின்ன்றது வந்துட்டு மறைஞ்சு ஒழிச்சிக்கலாம் வாழ்றது இல்லை என்ற விஷயம் பேசியிருக்கேன். இது யார் எப்படி எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியலை. இப்போ நான் ஒரு சேலஞ்ச் விடுறேன், விடத்தை இந்த வீடியோ பார்த்துக்கிறீர்கள் பாருங்க, நான் ஒரு சேலஞ்ச் விடுறேன். இந்த அல் குர்ஆன் மாதிரி ஒரு அல் குர்ஆன் நான் கொண்டாட போகிறேன். மனு வர்க்கமான நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு ஜின் வர்க்கத்தை கொண்டாங்க. ஏன்டா ஒரு ஆளுக்கு ஒரு ஒத்தாசையை இருக்க சொல்லியிருக்கி.
இப்போ நான் கலந்து ஆலோசித்து இப்போ நம்ம எப்படி எழுதலாம் என்று சொல்லி கலந்து ஆலோசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஜின் வேணும். அதில் ஒரு அஞ்சு ஜின்னை கொண்டாந்து தாங்க. கொண்டாந்து நீங்கள் அஞ்சு ஜின்னை தந்துட்டீங்கன்னு சொன்னால் நான் நாளைக்கு எழுதுவேன். இதே மாதிரி இல்லை, இதோட நல்லா எழுதுவேன். அப்போ ஜின்னை கொண்டாங்க. இப்போ கொண்ட ரயிலும் உங்களால் நீங்கள் என்ன பெரிய தாடி வச்சுக்கி இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஜுப்பா போட்டு எப்படி தான் தொப்பி வச்சுக்கி இருந்தாலும், இந்த சேலஞ்சை நான் உங்கள்கிட்ட விடுறேன். மனு வர்க்கமாக இருக்கேன், நான் ரெடியாக இருக்கேன். ஜின் வர்க்கத்தை கொண்டாந்து தாங்க, அல் குர்ஆனோட சிறந்த புத்தகத்தை நான் எழுதி காட்டுறேன். அப்போ இதை நீங்கள் எங்கே தேடுவீர்கள்? இந்த சேலஞ்சுக்கு ஜின் வர்க்கத்தை எப்படி தேட போறீர்கள்? இதுக்கு எனக்கு விட தாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிறிக்காக்களும் சரி, இங்கே என்ன பெரிய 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 உள்ளமாக இருந்தாலும் சரி, எனக்கு இதுக்கு விட தாங்க. மனு வர்க்கம் நான் ரெடியாக இருக்கேன், ஜின் வர்க்கத்தை கூட்டிக்காங்க, நாளையிலேருந்து ரைட் பண்ணுவோம். ஆனால் இது உண்மையான தன்மை என்னன்னு தெரியுமா? இது உண்மையான தன்மை, அந்த சேலஞ்ச் யாருக்குன்னு தெரியுமா? இந்த சேலஞ்ச் வந்துட்டு அரசாங்கத்துக்கு விடுக்க சேலஞ்ச். ஒரு கான்ஸ்டிடியூஷன், இப்போ இலங்கட அரசியல் அமைப்பு வந்துக்கிட்டு இன்னரிக்கு இலங்கட அரசியல் அமைப்பு, இந்த அரசியல் அமைப்புக்கு மாற்றமாக இலங்கையில் எந்த ஒரு சட்டத்தையும் ஏற்றேலா. இந்த அரசியலமைப்புக்கு மாற்றமாக இலங்கையில் எந்த ஒரு சட்டமும் பாராளுமன்றத்தில் ஏற்றேலா. ஏழுமண்டை ஏற்றி காட்டுங்க அப்போ. அப்போ இந்த சட்டத்தை அறிஞ்சோ அறியாமலோ தெரியாண்டு சொன்னாலும் இலங்கை மக்கள் நம்ம பின்பற்றி ஆகணும். எனக்கு சட்டம் தெரியாண்டு சொல்லலாம். அப்போ இலங்கை மக்கள் நாம் இதை பின்பற்றி ஆகணும். அப்போ இந்த அல்குர்ஆன் சொல்லுது, மனு வர்க்கம் ஜின் வர்க்கம் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையாக இருந்தேனும் இது போன்ற ஒன்றை கொண்டு வாங்கன்னு சொன்னால், இதை கொண்டு வரதுக்கு யாருக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற இலங்கை அரசாங்கத்துக்கு தான் இருக்கு, அல்லது உலக நாடுகளில் இருக்க அரசாங்கங்களுக்கு தான் இருக்கு. அப்போ அல் குர்ஆன் சேலஞ்சு விடுறது யாருக்குன்னு சொன்னால், இது மாதிரி சட்டங்களை ஏற்றி இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், உலகத்தில் என்னென்ன நாடு வேணுமோ அந்த நாடெல்லாம் தனக்கு தனக்கு ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அல் குர்ஆன் இந்த சேலஞ்சை விடுகுது. அப்போ நாம் என்னத்தை சிந்திக்கோம், என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், எனக்கேண்டா ஒன்றுமே தெரியலை. ஏதோ குருட்டுத்தனமாக ஒரு நம்பிக்கையில் எப்படி இருக்க முடியும் முழங்கையில். அப்போ இந்த அல் குர்ஆனை நாம் எப்படி பார்க்கோம், என்ன நோக்கத்தில் பார்க்கோம்? அன்றைக்கு ஒரு வீடியோ பார்க்குறேன், இந்த சூறாவை பக்கராவை தூக்கி ஓதினமண்டா வீட்டை பரக்கத்து கிடைக்குமா? அப்போ பரக்கத்து கிடைக்கணுமெண்டு பக்கரா ஓதி ஓதி இருந்தால் தூக்கி கொடுங்களேன். சோமாலியா, எத்தியோப்பியா, நைஜீரியா, எவ்வளோ கஷ்டப்படுது அந்த மக்கள். ஓதி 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 இருக்கட்டுமே, ஓதுற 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 பரக்கத்து இறங்கும், வானத்தால் தங்கம் வெள்ளி எல்லாம் இறங்கும். இல்லை, செயலின் வினை. திருப்பி திருப்பி நான் எப்படி சொன்னாலும் செயலின் வினை என்றே சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அழகா சொல்கிறான் குர்ஆன்ல, நாங்கள் மனிதனுக்கு யாதொரு தீங்கும் இழைக்கயில்லைன்னு சொல்லி, மனிதனுக்கு நாங்கள் தீங்கு இழைக்கலைன்றே சொல்லிட்டான் அல்லாஹ். அடுத்தது அல்லாஹ் வந்து தேவையற்றவன், அல்லாஹ் சமது, தேவையற்றவன். உங்களோட தேவை எதுவும் அல்லாஹ்க்கு இல்லை. நீங்கள் செய்கிறது உங்களுக்கு தான்.
அப்போ இந்த உலகம் வந்துட்டு எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒவ்வொருவருக்கும் குறுகிய காலம், சொற்ப காலம். இந்த சொற்ப காலத்தில் நாம் என்னத்தை விதைப்போமோ அதில் அறுவடை நிச்சயம் இருக்கு. நாம் என்னத்தை விதைப்போமோ அதில் அறுவடை இருக்கு. அது நாளைக்கு மறுமையில் இருக்கு. ஏனண்டா அல்லாஹ் சொல்கிறான், திருப்பியும் பாருங்க, இந்த அல் குர்ஆன் அல்லாஹ் கிட்ட இருந்து வரலாமே, மனிதர்கள்ட்ட இருந்து வந்திருந்தா, இந்த கான்ஸ்டிடியூஷன் மாதிரி மனிதர்கள்ட்ட இருந்து வந்திருந்தா நீங்கள் எத்தனையோ முரண்பாடுகளை கண்டிருப்பீங்கண்டு. 1978ஆம் ஆண்டு வரையப்பட்ட இந்த கான்ஸ்டிடியூஷன் இன்றைக்கு 21வது அமெண்ட்மெண்ட்டில் நிற்குதா இல்லையா? ஏன் எப்படி பாருங்க. ஆனால் இந்த அல் குர்ஆனில் ஒரு வசனமே மாற்ற இயலுமா? அப்போ சாதாரண ஒரு சிந்தனை, நான் இதை ரெண்டையும் வச்சு காட்டியிருக்கேன். அவங்க அவங்களோட செயலின் வினை அவங்க அவங்க அடைவாங்க. அதால் இன்ஷா அல்லாஹ் ஏண்ட வரைக்கும் இந்த அல் குர்ஆனை என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நம்மளோட மொழியில் படிக்கணும். சும்மா வெறுமனே அல் குர்ஆனை ஓதி ஓதி என்ன? இப்போ நான் கேட்குறேன், சும்மா குறுக்கள் ஒரு பாடத்தை எடுக்கிறேன். இப்போ நாம் இதை அரபுல இப்போ ஓதுறோம். இன்னைக்கு அரபுல நான் தமிழில் வாசி காட்டுறேன். பின்னர் நாம் மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு தெளிவான சான்றை கொண்டும் அனுப்பினோம். இப்போ இதை ஓதுறதல்ல சந்தோஷப்பட்டுருவானா? இது ஏன் வந்திருக்கு? இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த கேட்குறேன். இப்போ நாம் இதை தமிழ்லையே ராகம் எடுத்து ஓதினாலும் மனப்பாடமாக்கினாலும் இல்லை. நாம் இந்த அல் குர்ஆனை என்ன செய்யணும்னு சொன்னால், ஒவ்வொருவரும் கட்டாயம் தனக்கு அரபுல ஓதோனான்னு நான் சொல்லலை, ஓதுங்க. ஆனால் கட்டாயம் அதில் அர்த்தங்களை பார்க்கணும். என்ன சொல்லுது, ஏது சொல்லுது, அப்போ இது எப்படி வரும், என்னத்துக்கு சொல்லுது, யாருக்கு சொல்லுது, அப்படி ஏன்னு சொன்னால் இந்த அல் குர்ஆன் இதில் சில வசனங்களோ ஒரு எழுத்தோ ஒரு வசனமோ இந்த காலத்துக்கு உரியதில்லை, அது அந்த காலத்துக்கு உரியதண்டா. இது டேட் பேத். ஒரு எழுத்தோ ஒரு வசனமோ ஒரு சொல்லோ ஒரு வாக்கியமோ ஒரு சூறாவோ இந்த காலத்துக்கு பொருந்தாது, அந்த காலத்துக்கு அந்த டேட் பேத்து. ஆகவே இது முற்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வேத நூல் அறிக்கத்தால், ஒரு கான்ஸ்டிடியூஷன் அறிக்கத்தால், இதன்படி ஒரு மனுஷன் வாழ்க்கை அமையுமா இருந்தா வேறு வாழ்க்கை சீரும் சிறப்புமா இம்மையிலும் மறுமையிலும் இருக்கும்ன்றது தான் நிதர்சனம். ஆகவே தேவையில்லாத விடயங்களை மண்டையில் போட்டு குழப்பாம ஒவ்வொருவர் தெளிவான சிந்தனையோடு, இப்போ நாம் தெளிவான சிந்தனையோடு இருக்கமா இல்லைன்னு அல்லாஹுலம், அல்லாஹ் தான் அதை அறிவான். ஆனால் நம்ம இயன்ற வரைக்கும் தெளிவான சிந்தனையோடு வாழ்ந்து மரணிக்க துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.